Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ Aaha Kalyanam சீரியலை பொறுத்த வரைக்கும் அப்பா ப்ளீஸ்ப்பா எனக்கே ரொம்ப டயர்டாயிடுச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த சீரியல் வந்து நல்லா போயிட்டுருக்கு, நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான திருப்பங்கள் இருக்குது அப்படின்னு கொண்டு போனதை தாண்டி ப்ரெடிக்டபுளாக நம்ம என்ன நினைக்கிறோமோ அது மட்டுமே நடக்கிறதும் திருப்பி திருப்பி ஒரே விஷயம் நடக்கிறது தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து ராஜலட்சுமி திருப்பி வந்து யார் என்ன சொன்னாலும் நான் வந்து கேட்க மாட்டேன், எனக்கு வந்து இவளை பார்த்தாலே மோசமாக தான் தோணுது, இவளை பற்றி நான் புரிஞ்சிட்டோமா நீங்கள்லாம் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு மகாவை பார்த்து சிண்டு முடிக்கிறியா அப்படின்னு கோவமாக கிளம்பி போனதும் அதுக்கப்புறம் எல்லாரும் உட்காந்து ஒன்றா சாப்பிட்ற சம்பவங்கள்லாம் நடந்துருது. சூர்யாட்ட நீ பேச மாட்டியாடா அப்படின்னு கேட்கும்போது இல்லை இல்லை நான் பேசுவேன், இட்லிக்கு பதிலாக தோசை வேணும்னு கேட்டேன் அப்படின்னு அதை மட்டும் அவர் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ இங்கிட்டும் அங்கிட்டும் ஒரு வேலையும் செஞ்சுட்டு இருக்காரு அவர் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஐஸ்வர்யா ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல் இருக்கிறது என்னென்னவோ பிளான் பண்ணி தள்ளி போட்டு பார்க்குறாங்க. அதெல்லாம் முடியாது, இன்னைக்கு போகலன்னா பிரச்சனை ஆகிடும், வா போகலாம் அப்படின்னு வந்து தர தர தரன்னு கௌதமும் சித்ராவும் கூட்டம் அங்கே போயிடுறாங்க. அங்கே போனால் ஒரு எமர்ஜென்சி கேஸ் ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னா ஐயோ நம்மளை பேர் வெயிட் பண்ண சொல்கிறாங்க, நம்ம கிளம்பலாம் வாங்க, உங்களுக்கு வேலை இருக்குது வேலை இருக்குன்னு ஐஸ்வர்யா தப்பிக்க பார்க்க அதெல்லாம் முடியாது இங்கே உட்காரு, அதெல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும் போதே அவங்க பயத்தில் வந்து புலம்பிக்கிட்டு இருக்கும்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாதர் சங்கத்துல இருந்து ஆட்கள் வந்து உங்களை பார்த்தாலே வந்து எங்களுடைய ஒரு ஆதர்சமாக வந்து ஒரு பெரிய ஆளாக தெரியுறீங்க, எப்படி வந்து நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்து மனைவிக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, மனை அப்போ வந்து மனைவிக்கு சப்போர்ட் பண்ணுற கணவரையும் மாமியாரையும் தான் நாங்கள் வந்து பாராட்ட வந்தோம் அப்படின்னு என்னென்னவோ பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் ஆனால் முதல்ல என்ன நினச்சிட்டாரு அப்படின்னா வந்து சூர்யா ஏதோ நம்மளை வந்து போட்டு கொடுத்தா போல மகா அதனால திட்ட வராங்க போல மாதர் சங்கம் நினச்சிட்டு இருக்காரு. அந்த லட்சணத்தை தான் நடத்திட்டு இருக்காங்க குடும்பத்தில் வர அவங்கள. ஸோ இப்போ இது வந்து இப்போ அவங்க எல்லாரும் வந்து சால்வையெல்லாம் போத்தி மாமியாரையும் பாராட்ட உடனே மகா வேற இது ஒரு கோயில், இது ஒரு குடும்பமே கிடையாது, இது ஒரு கதம்பம் அப்படின்னு எதையோ கதையை விட்டுக்கிட்டு இருக்க. இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு இப்போ ராகவன் என்ன சொல்றாருன்னா வந்து பாத்தியா எவ்வளோ நல்ல பேர் கிடைச்சிருக்கு, எல்லாம் உன் பையனுக்கு கிடைச்சதுனால தான் அப்படின்னா நீங்கள் என்ன சொன்னாலும் நான் மாற்றிக்க மாட்டேன், இவ்வளோ பற்றி வில்லி தான் எனக்கு தெரியும் அப்படின்னு கிளம்பி போறாங்க ராஜலட்சுமி. மதியானம் லஞ்ச் வரைக்கும் இருண்டு போலாம்டா அப்படின்னு வந்து எல்லா மீட்டிங்கையும் தள்ளி வச்சிட்டான்னு ராகவன் சொல்ல வந்தேன். ஏதோ அம்மா வேற முறைச்சிட்டே இருப்பாங்க, திட்டுவாங்க போனோம் என்ன பிரச்சனை ஆக போகுதுன்னு தெரியலையேன்னு சூர்யா வேற யோசிச்சுட்டு இருக்காரு. அங்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால வந்து கௌதம் சித்ரா வந்து எப்படியோ ஐஸ்வர்யா மனசா மாற்றி சரி கிளம்பி வீட்டில் ஹாஸ்பிட்டல் போய் டாக்டரை பார்த்தோன்னு பொய் சொல்லிடுவோன்னு கிளம்பும் போது கரெக்டாக பார்த்தா டாக்டர் ஃப்ரீ ஆகிட்டாங்க, வாங்க டாக்டரை பார்க்கலாம் அப்படின்னு கூப்பிட்டுறாங்க. ஐஸ்வர்யா திரு திரு முடிக்கிறதோட இன்னைக்கு எபிசோட் முடியுது. ஸோ இன்னைக்கு எபிசோட பற்றி நீங்கள் என்ன நினச்சிங்கிறத சொல்லுங்க. Thank you. Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ Aaha Kalyanam சீரியலை பொறுத்த வரைக்கும் அப்பா ப்ளீஸ்.